சீட்டாடும் மனிதன் சூதிலே பிறரை நாம் ஏய்க்கிறோம் என்றாலும் கூட, வஞ்சிக்கிறோம் என்றாலும் கூட, நமக்கு சீட்டு நன்றாக விழ வேண்டும், நாம் வெல்ல வேண்டும் என்று அவன் கடவுளை வணங்குகிறான். அதுபோல கொலை செய்ய போகின்றவன் அறிவாளை தீட்டுகின்ற போது நாம் சட்டத்தின் கைகள் மாட்டிக்கொண்டு விடக்கூடாது என்று அவன் முதல்வனை வணங்குகிறான். தாசியாக இருக்கிறவள் தன்னுடைய முக்காட்டை நீக்கையில் இன்றைக்கு பலர் நம்மை விரும்பி வர வேண்டும் என்று முருகனை நினைக்கிறாள். இப்படி உலகத்தில் விரும்புகின்றவர்களெல்லாம் விரும்புகின்றபடி அவனுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கின்ற கடவுளே எனக்கு ஏன் செய்யவில்லை என்று கண்ணதாசன் கேட்கிறார். எனக்கு ஏன் செய்யவில்லை என்று அப்புறம் இருக்கட்டும். திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான். சீட்டாடும் மனிதனும் சீட்டை புரட்டும் முன் தெய்வத்தை வணங்குகின்றான். முரடனும் அறிவாளில் காரியம் பார்க்கும் முன் முதல்வனை வணங்குகின்றான். முச்சந்தி மங்கையும் முக்காடு நீக்கையில் முருகனை கூவுகின்றாள். வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வமென் வாழ்க்கையை காக்கவில்லையே என்று கண்ணதாசன் பாடுகிறார். நான் சொல்லுகிறேன், உமார் கையாம் கேட்டது போல நான் கடவுளை உருகி வழிபடுகிறேன். மன்னிப்பாளன் என்பதுதான் என்னுடைய பெயர், கருணையாளன் என்பதுதான் என்னுடைய பெயர், ஏன் என்னை மன்னிக்க கூடாது என்று கேட்டால், உன்னை மன்னிப்பது மட்டும் கடவுளுடைய வேலை இல்லை. நீ செய்த செயல்களுக்கான தண்டனையை தருவதின் மூலம் அவர் சமூகத்தை காத்தாக வேண்டிய கடமை இருக்கிறது என்பதினாலே அவர் அருளாளனாகவும் இருக்கிறார், தீர்ப்பு நாளுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த மெய்சிலிர்க்க வைத்த இஸ்லாத்தின் திருக்குர்ஆன் வரிகளுக்கிடையே நபிகள் பெருமானாரை நீங்கள் சொல்லுகின்ற வார்த்தைகளை வேகமாக சொல்ல வல்லவில்லை. நபிகளை பற்றி சொல்லுகிற போது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் என்றுதான் நீங்கள் பேசுகிற போது சொல்லுகிறீர்கள். சல்லல்லாஹு அலைஹி வசல்லம். எனக்கு அந்த அரபி சொற்கள் பழக்கமில்லாத காரணத்தினால் எனக்கு சொல்ல வரவில்லை. ஆனாலும் கூட நபிகள் பெருமானாருடைய வாக்குகள், திருக்குர்ஆனின் வாசகங்கள் பல தீர்மானமானவை, திட்டவட்டமானவை. எந்த நெருக்கடியான கட்டத்திலும் வழிகாட்டுவதற்கு திருக்குர்ஆன் தயங்குவதில்லை. எல்லா நிலைகளிலும் நெருக்கடியான crisis, when it is crucial, it fails to guide you. ஆனால் இஸ்லாம் அப்படிப்பட்டது அல்ல என்பதை சொல்லிக்கொண்டு கடைசியாக ஒன்று மட்டும் சொல்கிறேன். ஒரு அமெரிக்க பெண்மணி இங்கே வந்திருந்தாலும் சொல்கிறேன், இன்றைக்கு உலகத்தின் நெருக்கடி என்ன என்று கேட்டால் 1989க்கு பிறகு சோவியத் யூனியன் வீழ்ச்சி அடைந்த பிறகு அமெரிக்கா என்கின்ற பெரிய வல்லரசை எதிர்ப்பதற்குரிய சக்தி இந்த பூமியிலிருந்து துடை தெரியப்பட்டு விட்டது. பேலன்ஸ் ஆஃப் பவர் என்று சொல்வார்கள். முன்பு அந்த பேலன்ஸ் ஆஃப் பவர் இருந்தது. அமெரிக்கா ஒரு பக்கம் கையை தூக்குகிற போதெல்லாம் இணையாக சோவியத் நாடும் கையை தூக்கியது. அதனால் ஆதரவற்ற நாடுகள் பாதுகாப்பாக விளங்கின. இந்தியா கூட ஒரு கட்டத்தில் சோவியத் நாட்டை தான் சார்ந்திருந்தது. ஆனாலும் கூட காலப்போக்கில் சோவியத் நாட்டுடைய வீழ்ச்சிக்கு பிறகு அமெரிக்கா என்கின்ற அசுரத்தன்மை வாய்ந்த ஒரு நாட்டை ஏன் என்று எதிர்த்து கேட்க முடியாத நிலைமை உலகம் முழுவதும் தோன்றிவிட்ட பிறகு அந்த இடத்தை நிரப்புவதற்கு இஸ்லாம் சென்றது என்பதுதான் முக்கியமானது. சோவியத் யூனியன் வகித்த இடத்தை இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகள் தான் வகிக்கின்றன. அமெரிக்கர்கள் நம்ம இங்கே அழைத்து செல்ல விரும்புகிறார்கள். One country one flag, one country one flag, one culture with American accent, one language that is English, that is also with American accent. அது மட்டுமல்ல, ஒன் கல்ச்சர், ஒரே பண்பாடுடைய உலகமாக, ஒரே மொழி பேசுகின்ற உலகமாக, ஒரு நாட்டினுடைய கொடி ஓங்கி பறக்கின்ற உலகமாக இதை ஆக்குவதற்கு அந்த வல்லரசு முயன்று கொண்டிருக்கின்ற போது அதை எதிர்த்து நிற்பதற்குரிய ஆற்றல் இஸ்லாத்திற்கு தான் இருக்கிறது. எல்லா மக்களும் தோற்று போனார்கள். இந்துக்களிடையே மிகப்பெரிய அளவிற்கு அமெரிக்க கலாச்சாரம் ஊடுருவி அவர்கள் சிதைந்து சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய தமிழ் பண்பாடு, இது எங்களுடைய இந்து பண்பாடு என்று சொன்ன பெருமைகள் எல்லாம் அழிபட்டுக் கொண்டிருக்கின்றன. இஸ்லாத்தை பார்த்து பல பேர் சொல்கிறார்கள், it is a closed society என்று சொல்கிறார்கள். நான் அப்படி சொல்லவில்லை. It cannot be a closed society. விரிந்து பரந்த கொள்கைகளை உடைய திருக்குரானை பின்பற்றுகின்ற ஒரு சமூகம் மூடப்பட்ட சமூகமாக, குறுகிய போக்குடைய சமூகமாக அமையவே முடியாது. திருக்குரானை படிக்காதவர்கள் தான் அதை சொல்வார்கள். அந்த வகையில் பார்த்தால் இன்றைக்கு உலகத்தில் மிக வலிமையாக நம் மீது நம்முடைய தலையில் வந்து அமர்கின்ற அமெரிக்க மொழியை, அமெரிக்க பண்பாட்டை, அமெரிக்க கொடியை, அமெரிக்க ஆதிக்கத்தை எதிர்த்து நிற்கின்ற வல்லமை இஸ்லாத்திற்கு உண்டு என்பதற்கு காரணம் இது தனிப்பெரும் பண்பாடு என்பதுதான். இந்த பண்பாட்டில் நம்முடைய ஜலாலுதீனும் நம்முடைய அமானுல்லாவும் ஈராக்கை சேர்ந்தவனும் ஈரானை சேர்ந்தவனும் சவுதி அரேபியாவை சேர்ந்தவனும் தென்னாப்பிரிக்காவை சேர்ந்தவனும் அல்லது நம்முடைய இளையான்குடியை சேர்ந்தவனும் எவனாக இருந்தாலும் ஒரு தன்மையுடையவனாக, ஒரே மாதிரியான போக்குடையவனாக நபிகள் நாயகம் உருவாக்கிய காரணத்தினால் இந்த சமூகத்தை அழிப்பது என்பதும் அதை நெருக்குவது என்பதும் எளிதாக இல்லை. நீங்கள் எண்ணிப்பாருங்கள், இந்தியா ஒரு நாடு என்று சொன்னாலும் தமிழனும் ஆந்திரனும் வேறுபடுகிறான், தமிழனும் ஒரியனும் வேறுபடுகிறான். ஆனால் தென்னாப்பிரிக்கனும் ஈரானியனும் ஈராக்கியனும் நம்முடைய இளையான்குடிக்காரனும் ஒன்றாக நிற்க முடிவதற்கு மிகப்பெரிய காரணம் ஒரே அல்லாஹ், ஒரே தூதர், ஒரே வாழ்க்கை முறை, ஒரே ஷரியத், ஒரே திருக்குரான் என்று எல்லாமே ஒன்று ஒன்று என்று இருந்தால் தென்னாப்பிரிக்கனும் ஈரானியனும் ஈராக்கியனும் இளையான்குடிக்காரனும் வாணியப்படிக்காரனும் வேறுபட முடியாது. அத்தகைய ஒருமைத்தன்மையுடைய ஓரிரை தத்துவத்தை மட்டும் நபிகள் சொல்லவில்லை. ஒரு இறுக்கமான கட்டமைப்புடைய சமூகத்தை நோக்கி அவர் உருவாக்கி இருக்கிற காரணத்தினால் இந்த சமூகத்தினுடைய கொள்கைகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இளையான்குடி வரை, வாணியம்பாடி வரை ஒரு தன்மையுடையதாக இருக்கிறது. இதை அழிப்பது, இதை ஒடுக்குவது என்பது எளிதானதில்லை, அது நடக்கப் போவதில்லை. அமெரிக்காவின் குடுமியை பிடித்து பேலன்ஸ் ஆஃப் பவர் என்று சொல்லுகிற நிலைமையை இஸ்லாம் தான் இன்றைக்கு நமக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறது. சோவியத் நாடு விட்டுவிட்ட இடத்திலிருந்து இஸ்லாம் தன்னுடைய பணியை தொடங்குகிறது. உலகம் சமத்தன்மையுடையதாக இருப்பதற்கு இஸ்லாம் ஆற்றுகிற பணி மிகச் சிறந்தது என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு தந்ததற்காக நம்முடைய மதுரை ஜலாலுதீனுக்கும் நம்முடைய தமிழ்நாடு இஸ்லாமிய தலைவருக்கும் என்னுடைய நண்பர் சிக்கந்தருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியதனை சொல்லி, உங்களுக்கு சொல்வதின் வாயிலாக நான் பலமுறை திருக்குரானை படிக்கவும், பலமுறை நபிகள் பெருமானாருடைய பொன்மொழிகளை படிக்கவும், அதன் வாயிலாக என்னுடைய மனத்தை மேம்படுத்திக் கொள்ளவும் கிடைத்த வாய்ப்பு உங்களிடம் பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பை விட அரியது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
நன்றி ஐயா பழ கருப்பையா அவர்களே. நாம் கனவு காணும் சிறந்த இந்தியாவை மட்டுமல்ல, சிறந்த உலகத்தை உருவாக்குவது இஸ்லாத்தினுடைய சிறந்த கருத்துக்களே என்ற ஆழியதொரு கருத்தை வழங்கிய நமது பழ கருப்பையா அவர்களுக்கு அமீரே ஜமாத் மௌலானா ஜலாலுதீன் உமரி சாப் அவர்கள் இப்போது நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். இந்த நினைவு பரிசிலே மாநாட்டினுடைய சிறப்பு மலர், இஸ்லாமிக் எக்ஸிபிஷனுடைய மலர் மற்றும் நபிமொழி தொகுப்புகள் மற்றும் கவலைப்படாதே என்ற இஸ்லாமிக் நிறுவனம் டிரஸ்டினுடைய புத்தகம். இப்போது இந்த தொகுப்பு பழ கருப்பையா அவர்களுக்கு நினைவு பரிசாக மற்றும் டெல்லியிலிருந்து வரக்கூடிய வீக்ஸ்லி ரிப்போ மேகசினான ரேடியன்ஸ் வழங்கப்படுகிறது. அதனை அமீரே ஜமாத் மௌலானா ஜலாலுதீன் உமரி சாப் அவர்கள் வழங்குகிறார்கள். மேலும் ஏதேனும் பாராட்டு தெரிவிக்க வேண்டும் என்றால் கரகோஷத்தை எழுப்பாதீர்கள், அல்லாஹு அக்பர் என்று மொழியுங்கள். அடுத்ததாக
மௌலானா ஜலாலுதீன் அவர்கள் எழுதிய மக்கள் சேவை என்ற புத்தகத்தை அவருடைய கையால் கொடுப்பார்கள்.
நமது பழ கருப்பையா அவர்களுக்கு அமீரே ஜமாத் எழுதிய மக்கள் சேவை என்ற புத்தகத்தை அமீரே ஜமாத் அவர்கள் இப்போது நினைவு பரிசாக வழங்குவார்கள்.